வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமையை ஏற்று காங்கிரஸ் விஜய்க்கு ஆதரவுகளை கொடுத்து திமுகவின் கூட்டணியிலிருந்து விலகி தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைமை ஏற்க உள்ளதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழகத்தை பொறுத்தளவிற்கு இதுவரைக்கும் திமுக வர்சஸ் அதிமுக தான், இரு கட்சிகளுக்கிடையே தான் போட்டியாக கடந்த ஐம்பது ஆண்டுகளாக நாம் பார்த்திருந்தோம். காங்கிரஸ் முழுமையாக தமிழ்நாட்டில் ஒதுக்கப்பட்ட பிறகு தமிழகத்தில் திமுக காங்கிரஸ் என்று போட்டி நிலவிய பிறகு திமுக வர்சஸ் அதிமுக எப்படி உருவானதோ அதே நிலைமையில் தற்பொழுது தமிழகத்தில் மீண்டும் ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கு தமிழக மக்கள் முடிவெடுத்து விட்டார்கள். இதை கச்சிதமாக காங்கிரஸ் பயன்படுத்தி கொள்ள முடிவெடுத்திருப்பதாக நேற்று டெல்லியில் காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகத்தில் நடைபெற்ற கூட்டத்தில் தமிழக காங்கிரஸ் கமிட்டியின் நிர்வாகிகள் ராகுல் காந்தியிடமும் காங்கிரஸ் கட்சியின் மூத்த நிர்வாகிகளிடமும் மிக முக்கியமான ஒரு தகவலை தெரிவித்துள்ளனர். இதுவரைக்கும் திமுக நமது ஆதரவுகளை பெற்று அரியணையில் இருக்கிறது. காங்கிரசின் வேட்பாளர்களுக்கு உகுந்த மரியாதையும் பொதுவெளியில் அங்கீகாரமும் திமுக இதுவரைக்கும் வழங்கியது கிடையாது. ஒரு அமைச்சர் பதவி கூட திமுக கொடுத்தது கிடையாது. ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்திற்கு ஆதரவுகளை கொடுத்தால் நிச்சயம் ஐம்பது முதல் அறுபது தொகுதிகள், ஏன் எழுபது தொகுதிகள் கேட்டாலும் கூட விஜய் அவர்கள் கொடுப்பதற்கு முன் வருவார். அதில் அதிக இடங்களில் வெற்றியடைந்தால் அமைச்சர்கள் பதவியும் உடன் துணை முதல்வர் பதவியும் உடன் கேட்பதற்கும் நாம் துணிச்சலாக கேட்கலாம். விஜய் அவர்கள் கொடுப்பதற்கும் தயங்க மாட்டார். ஏனென்றால் முதல் கூட்டத்தின் பொழுதே விஜய் அவர்கள் ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்குண்டு கூட்டணி கட்சிகளுக்கு என்பதை அதிகாரப்பூர்வமாக தெரிவித்துவிட்டார். இப்பொழுது காங்கிரசிற்கு அவர்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய நிலைமை என்றால் அது தவெக தான். நல்ல முடிவை ராகுல் காந்தி எடுப்பார் என்றும் கடந்த சில நாட்களாகவே விஜய்க்கு ஆதரவாக ஜனநாயகன் படத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மத்திய அரசை எதிர்க்கும் நோக்கத்துடன் காங்கிரஸ் விஜய்க்கு ஆதரவாக அறிக்கைகளையும் வெளியிட்டு வருகிறது. விஜயை நேரடியாக சந்தித்து ராகுல் காந்தி கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையை நடத்தினால், விஜய் அவர்கள் இந்த கூட்டணிக்கு உடன்பட்டால் திமுகவின் நிலைமை கேள்விக்குறியாக மாறும். இந்த கூட்டணி அமையலாமா வேண்டாமா என்பதை உண்மையான தொண்டர்கள் கமெண்ட் வாயிலாக.